பாருங்க, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அட்ட ரம்யா கண்ட வீட்டை நிற்கிறோம். என்ன போகிறோம்னு சொன்னால் இந்தெல்லாம் புல்லை உண்டை நாங்கள் சரி சூப்பராக பண்ண மாதிரி கிடக்கண்டு போய் செடிக்க முடிஞ்சோன்னு காட்டுறேன். பாருங்க, இண்டியான் வேலை முடிஞ்சுது. என்ன மாதிரி காலமே காலமே அப்படி கிடந்தது. இந்தெல்லாம் என்ன மாதிரி சுற்றி க்ளீன் பண்ணியிருக்கேன். பாருங்க, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அட்ட ரம்யா கண்ட வீட்டை நிற்கிறோம். என்ன போகிறோம்னு சொன்னால் இந்தெல்லாம் புல்லை உண்டை நாங்கள் சரி சூப்பராக போகிறோம். எங்களோட டீம் வந்து நிற்கிந்தெல்லாம் பாருங்க, இப்போ என்ன மாதிரி கிடக்கண்டு போய் செடிக்க முடிஞ்சோன்னு காட்டுறேன். இவர் தான் எங்களோட வேலையெடுத்த ஓனர் பொஸ்ஸா. ஆள் வேலையை கொஞ்சம் குறைவாக தான் செய்யும், ஆனால் ஆள் தான் ஓனர். எங்களை ரெண்டு வேலையை கூட்டி வந்திருக்கிறார். இங்கே அடுத்த கட்டப்பா நிற்கிறார் கீதன். அங்கே அதுக்கு ஒரு தனி இருக்கிறான் ஒளிஞ்சு மணியம். பாருங்க, வேலை துவங்கியாச்சு. இப்போ முடிச்சுட்டு போய்க்க காட்டுறேன் என்ன மாதிரி. இப்போ பாருங்க காணி என்ன மாதிரி கிடக்கண்டு அப்புறம் போய்க்க காட்டுறேன் எடுத்து. பாருங்க, இப்போ எப்படி பத்தையா கிடக்கு. போய்க்க உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். உங்களுக்கும் ஏதாவது வேலை கிடந்தா சொல்லுங்க, அடிங்க. இவரோட தொடர்புங்க. இவரோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். அடிச்சா சொல்லு பாருங்க, சும்மா முத்த மாதிரி தான் ஆக்கி தருவேன். பாருங்க, கட்டப்பா என்ன சரி கொண்டிக்கிறான். இது பாருங்க, கொஞ்சம் சரிக்கியாச்சு என்ன மாதிரி வடிவாக இருக்குண்டு பாருங்க. முதல்ல இப்படி தான் கிடந்தது, இப்போ இப்படி வந்து
என்ன ஸ்டார் பண்ணி போட்டு விடு. இல்ல இல்ல, ஹைலைட் இல்ல, பிளர் பண்ணி போட்டு விடுங்க. அந்த அடுங்க விட்டதான் அடுது. ஆ, இவர் தான் ஓனர். என்ன யூடியூப் ஓனர் ஓனர் உனக்கு தெரிஞ்ச.
எப்படி இருக்குங்கிற வேலை பெரிய பெரிய செடியாக இருந்தது வந்து எல்லாம் நீட்டாக துப்புரவாக்கி க்ளீனாக முத்த மாதிரி ஆக்கி கிடக்கு. பாருங்க, உங்களுக்கும் ஏதாவது வேலை இருந்தால் கால் பண்ணுங்க, கட்டாயம் வந்து செய்யலாம். இல்லை நீட்டாக செய்து தருவாங்க. ஓகே, பாருங்க, இண்டியான் வேலை முடிஞ்சுது. என்ன மாதிரி காலமே காலமே அப்படி கிடந்தது. இதில் என்ன மாதிரி சுற்றி க்ளீன் பண்ணியிருக்குன்னு பாருங்க, என்ன க்ளீனாக இருக்குன்னு. முத்த மாதிரி தான் இருக்குது. ஏதாவது வேலை உங்களுக்கு இருந்தால் கால் பண்ணுங்க.
நான் தலைமுறை அதை காட்டு. எஸ் ராகுல். பட் தலைமுறை அதே மாதிரி போடுறேன்.
முதலோட எல்லாம் போட்டால் என்னென்னு சொன்னால் எங்களோட வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுற விருப்பம் இருந்தால் எங்களோட பஸ்ஸோட வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்ட கட்டாயம் வந்து எங்களோட வேலைக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். வேலைக்கு விட்ட மாதிரி வந்து சம்பளம் கிடைக்கும்.
அந்த வீடியோ அழியுங்க.